ஸ்ரீ டிவி வினயர்களுக்கு நமஸ்காரம் இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்று இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ இன்றைய தினம் விஸ்வா ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திதி பார்த்தோம்னா வளர்விறை சதுர்த்தி திதி காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனை தொடர்ந்து வளர்விறை பஞ்சமி திதி ஆனது வந்து விடுகிறது இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனை தொடர்ந்து மகம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையில் அதாவது ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்ற வரையில் இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வஜ்ரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதனை தொடர்ந்து பவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தவனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் சந்திர உதயம் என்பது காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும் யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும் குளிகை காலம் என்பது மதியம் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி